சங்கத்தின் ஒருங்கிணைப்பு குழு பொறுப்பாளர் திரு ராஜா மகாராஜா அவர்களின் ஜோதிட ராஜநடை பேச்சை கேட்க ஆவலுடன் இருக்கும் நாம் பணிவுடன் வருக வருக என அவரை வரவேற்கின்றோம்.
அகில இந்திய கேபி உயர்கணித பதினைந்தாம் ஆண்டு மாநாட்டு திருவிழாவுக்கு பட்டமண்டு பட்டமளிப்பு விழாவுக்கும் வருகை தந்திருக்கின்ற ஜோதிட குடும்ப உறவுகளே, சொந்தங்களே, நண்பர்களே, ஆன்றோர் சான்றோர் பெருமக்களே, அனைவருக்கும் எனும் முதல் கண் வணக்கம். தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவுகள் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் இல்லை. மாதாவும் பிதாவையும் வணங்கி இயற்கையும் பிரபஞ்சத்தையும் பஞ்சபூத சக்திகளையும் கால தேவனையும் எனது அப்பன் முருகப்பெருமானையும் வணங்கி மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை கூறி இந்த விழாவினை சிறப்பிக்க வந்து கொண்டு சிறப்பித்த திரு வளர ஐயா பரணி பாரதி ஐயா அவர்களுக்கும் நமதுடைய சங்கத்துடைய அவைத்தலைவர் திரு ரங்கநாயகி அம்மா அவர்களுக்கும் மற்றும் நமது சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு ராமசுப்பா ஐயா அவர்களுக்கும் மற்றும் நம்ம சங்கத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் எனது மரியாதை கலந்த வணக்கத்தை கூறிக்கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். முத்தை திரு பத்தி திருநகை அத்திக்கரை சக்தி சரவண முத்துக்கொரு வித்து குருபர என ஓதும் இந்த பாடலை அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் அருளது. எப்படின்னா அருணகிரிநாதர் எதுவுமே தெரியாம இருந்தாரு. முருகன் தன்னுடைய அருளாக தோண்டி அருணகிரிநாதருக்கு வேல்ல நாக்கள் எழுதினாரு. நம்ம வளராஜன் ஐயா அவர்கள் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் தனுசு ராசியிலிருந்து புறப்படுகின்ற அன்பு போல நமக்கு ஜோதிடத்தை கத்துக் கொடுக்கிறார். எனக்கு முன்னாடி பேசின நூறு பேரும் சரி, எனக்கு பின்னாடி பேசியிருக்கிற ஜாம்பவான்களும் சரி, இந்த தேவசார ஜோதிடத்தை பத்தி நான் அதிகம் பேச விரும்பல. காரணம் என்ன, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். நிறைய பேர் உதாரணங்களை சொல்லிட்டாங்க, நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருந்தாங்க. அதை அதையே பேசிட்டே இருந்தா ரொம்ப நல்லா இருக்காது. ஏன்னா இங்க எல்லாரும் ஆசிரியர் பெருமக்கள், கரெக்ட் தானுங்க? நமது பதினைந்தாம் ஆண்டு உலக தேவசார ஜோதிடத்தின் கதாநாயகனும் அகில இந்திய கேபி உயர்கணித தேவசார ஜோதிடத்தின் நிறுவனமும் சத்குருவும் ஞானவல்லலும் எனது ஆசானும் குருவும் ஸ்ரீ வளராஜன் ஐயா அவர்களின் பொற்பாதங்களை வணங்கி மீண்டும் உரையை துவங்குகிறேன். எனக்கு கொடுக்கப்பட்டிருந்த டைம் வந்து பன்னெண்டு மணி ஐம்பது நிமிஷம். அதை டக்குன்னு மாதிரி ஒன்னு ஐம்பது ஆச்சு. இப்ப ஆதிரை அம்மா கூப்பிட்ட டைம் பாருங்க. நான் பேச நினைச்சது ஒரு மூணாம் பாவத்தை பத்தி பேசலாம்னு நினைச்சேன். ஐயா சொன்னாரு மூணாம் பாவத்தை பத்தி பேசுங்க அப்படின்னாரு. ரைட்டு, மூணாம் பாவத்தை பத்தி எத்தனை பேசுறது? விரிவாக்கம் பண்ணா லட்சக்கணக்கில் விரிவாக்கம் பண்ணலாம். மூணாம் பாவம் ஒரு எட்டாம் பாவத்தை தொடர்பு கொண்டா மனசு மட்டும்தான் புத்தி புத்தி பேத பேதலிக்குமா? அது மட்டும்தான் சொல்லி கொடுத்தாரா? மூணாம் பாவம் எட்டாம் பாவத்தை செயல்பட்டா தகவல் தொடர்பு மட்டும்தான் செயல்படாதுன்னு சொல்லி கொடுத்தாரா? அது மட்டும்தான் சொல்லி கொடுத்தாரா? அதோட நிக்கல. மூணாம் பாவம் எட்டாம் பாவத்தில் செயல்பட்டுச்சுன்னா வாடகை வீட்டுல இருந்தாலும் பிரச்சனையாகுன்னு சொல்லி கொடுத்தாரு. சரி, அதோட நின்னாரா? மூணாம் பாவம் எட்டாம் பாவத்தை செயல்பட்டா தந்தைக்கு பிரச்சனை வரும்னு சொன்னாரு. எப்படிங்க தந்தைக்கு பிரச்சனை வரும்? மூணாம் பாவம் எட்டாம் பாவம் செயல்பட்டுச்சுன்னா தந்தைக்கு பிரச்சனை வரும். இது மட்டும் தான் சொல்லி கொடுத்தாரு. மூணாம் பாவத்தை பத்தி நான் பேசிட்டே இருந்தா லட்சக்கணக்கில் விரிவாக்கம் செய்துகிட்டே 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 இருக்கலாம். தேவசார ஜோதிடத்தை பத்தி சுருக்கமா சொன்னா ஐயா ஒரு கோடு போட்டிருந்தாரு. நான் படிக்கிற காலத்துல ஒரு டக்கு டக்கு டக்குன்னு ஒரு கோடு போட்டு பாம்பு மாதிரி வரைஞ்சிட்டு இருந்தாரு. நான் அதையவே என்ன பண்ணேன்னா திசையை ராஜா பாம்பு ஆக்குனேன், புத்திய ராணி பாம்பு ஆக்குனேன், அந்தரத்தை முதல் மகனாக்குனேன், சூச்சமத்தை ரெண்டாவது மகனாக்குனேன். இந்த பாம்பெல்லாம் எதை சாப்பிடுது எதை ஜீரணம் பண்ணுதுன்னு விவரம் தெரிஞ்சது. நான் கேபில கத்துக்க ஆரம்பிச்சிட்டேன். என்ன விஷயம்னா திசாநாதன் என்னத்தை எல்லாம் தொடர்றாரோ, என்னத்தை எல்லாம் சாப்பிடுறாரோ, என்னத்தை ஜீரணம் பண்றாரோ, இதுதான் விஷயம். கேபி தெரியல தெரியலங்கிறதுக்கு ஒரு விஷயம் கிடையாது, ரொம்ப சிம்பிள். நீங்க கேபி பார்க்கணும்னா ஒரு பாம்பு மட்டும் போடுங்க. திசாநாதன் எங்கெங்கெல்லாம் தொடர்பு கொள்றான்னு பாருங்க, புத்திநாதன் எங்கெங்கெல்லாம் தொடர்பு கொள்றான்னு பாருங்க, படமா வரைஞ்சு பாருங்க, டக்குன்னு புரிஞ்சிடும். சரி, இதை மட்டும் தான் சொல்லி கொடுத்தாரா? வேத வேத ஜோதிடங்கிறது ஒண்ணு சொல்லி கொடுத்தாரு. எப்படின்னா சுய ஜாதகத்துல, ஒரு ஆணுடைய ஜாதகத்துல கோல்சாரத்துல பிறப்பு ஜாதகத்துல சுக்கிரன் இருக்கிற இடத்துக்கு கோல்சாரத்துல சனி பகவான் நாலாம் இடத்துக்கு வரும்போது அந்த ஆண்மகனுக்கு பெண்களால் தொல்லை, இல்லீகல் கான்டாக்ட் வருதுங்க. ஒரு பஞ்சாயத்து பண்ண போனா அந்த ஆண்மகன் பஞ்சாயத்து பண்ண போனா பஞ்சாயத்து பண்ண பெண்ணோட அவர் ஓடி போயிடுறாரு. இது ஐயா வேத ஜோதிடத்தில் சொல்லி கொடுத்தாரு. அதை நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை சொல்லியும் பார்த்தேன், அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நிஜமா தான் இருந்தது. சரி, இதை கேபில நம்ம சொல்லுவோம், ஒரு பொருளை காணோம், ஒரு பொருளை காணோம், என்ன செய்யறது? பனிரெண்டாம் பாவத்தினுடைய உபநட்சத்திராதிபதி எந்த பாவத்துக்கு நட்சத்திரமா வருதோ அந்த இடத்துலதான் திருட்டு போன பொருள் இருக்குது. ஈஸியா இருக்கா? இதுல யாருக்காவது சந்தேகம் இருக்கா? இதுல பலன் சொல்றதுக்கு ஏதாவது வலிக்குதா? நான் எந்த ஜோதிட முறைகளை குறை சொல்ல விரும்பல. எல்லா ஜோதிட முறைகளும் சிறந்த முறைகள் தான். அவங்கவுங்க போய்க்கிற விதங்கள் வேற, ஆனா சேருகிற பாதை ஒன்றுதான். அருமையா சொல்லிக் கொடுத்த பன்னிரெண்டாம் பாவத்தினுடைய உபநட்சத்திராதிபதி யாருங்கிறத கண்டுபிடிச்சுக்குங்க. இயக்கிற கிரகம் யாரு, அவர் எந்த பாவத்துக்கு நட்சத்திரமா வந்திருக்கிறாரு. ஆறாம் பாவத்துக்கு நட்சத்திரமா வந்தாருன்னு வச்சுக்கோங்க. பன்னிரெண்டாம் பாவத்துக்கு உப நட்சத்திராதிபதி ஆறாம் பாவத்துக்கு நட்சத்திரமா வந்தா வேலைக்காரன் திருட்டு அந்த பொருளை எடுத்துட்டு போயிருக்கிறான்னு நம்ம டக்குன்னு சொல்லிடலாம். ரொம்ப ஈஸியாவும் சொல்லிடலாம். நீங்க எடுத்துட்டு கட்டம் போட்டுட்டு நீங்க எதையும் எல்லாம் பார்க்கவெல்லாம் வேண்டாம், டக்குன்னு இதுலயே பலன் சொல்லிடலாம். ரொம்ப சிம்பிளா சொல்லிடலாம். இன்னும் நான் சொல்லிக்கிட்டே இருந்தா நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம், வேண்டாம். நேரத்தின் காலத்தின் கருதி ரொம்ப சிம்பிளா என்னுடைய உரையை இதோட முடிச்சுக்கிறேன். இப்படி ஒரு அருமையான மாணவர்களாக நமக்கு இந்த அற்புதமான ஒரு மேடையை அமைத்து நமக்கு கல்வியும் சொல்லிக் கொடுத்து அந்த கல்வி கொடுத்த மக்களுக்கு அந்த குழந்தைகளாகிய மாணவர்களுக்கு ஆசிரியர் பட்டம் கொடுத்து ஊக்குவித்து எங்களையெல்லாம் மகிழ்ச்சி ஆரவாரத்தில் மகிழ்ந்து கொண்டிருக்கும் எனது ஐயா குருவே, நீங்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல நூறு ஆண்டு வாழ்ந்து இன்னும் நிறைய ஜோதிட மக்களை உருவாக்கி இந்த சமூகத்துக்கு சேவையாற்றணும் சொன்னாரு. கர்நாடகாக்காரர் தண்ணி கொடுக்கிறாரோ இல்லையோ, ஐயா ஜோதிடத்தை கொடுத்தாரு. கேரளாக்காரர் சொன்னாரு, தமிழர் கண்டாகாத அவங்க தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா ஐயாவெல்லாம் எந்த தாசனையும் பார்க்கலீங்க, எந்த நாடா இருந்தாலும் சரி உலக நாடுகள் எல்லாத்துக்கும் ஜோதிடத்தை கொடுக்குறாரு. ஐயா நாள் மட்டும் தானே முடியுங்க. கேபி ஜோதிடம் எல்லா இடத்துலயும் பரவி இருக்குது. அதை கத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிளா இருக்குங்கிறத சொல்லி இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்து, இப்படி ஒரு நல்லதொரு வாய்ப்பை அமைத்து கொடுத்து என்னுடைய சொல்லை இவ்வளவு நேரம் கேட்டு மகிழ்ந்து ஆரவாரம் செய்து ஆரவாரம் செய்யாமலும் இருந்த அனைத்து நத்துள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.
ஜோதிட பலன்கள் கூறும் பயிற்சி வகுப்புகள் நீங்கள் வீட்டிலிருந்தபடியே மிக எளிய முறையில் கேபி ஜோதிடம் துல்லியமாக கற்றுக்கொண்டு பலன்கள் கூறும் வகையில் நேரடி வகுப்புகளின் தொகுப்புகள் அடங்கிய பென்டிரைவை பெற அணுகவும்.